இந்த அரசாங்கத்திலே நாங்கள் திருடர்களை நாங்கள் பிடிக்க வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இனி வருகின்ற காலங்களிலே கைதுகள் வேகமாக நடைபெற இருக்கின்றன. கன பேர் இதிலே மாட்ட இருக்கிறார்கள். அதை மீறி யாரும் செய்ய முடியாது. அது யாரா இருந்தாலும், நண்பராக இருந்தா என்ன, எங்களுடைய சகோதரராக இருந்தா என்ன, அது யாரா இருந்தா என்ன, மக்களுடைய கோரிக்கை விருப்பத்துக்கு மாறாக யார் செயல்பட்டாலும் தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழலில் தான் இந்த அரசாங்கத்தை நாங்கள் வழிநடத்தி வருகின்றோம். எனவே இந்த எங்களுடைய ஆட்சி காலத்துக்கு இன்னும் ஐம்பத்தி ஆறு மாதங்கள் இருக்கின்றன. அந்த ஐம்பத்தாறு மாதங்களிலே நாங்கள் படிப்படியாக வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த வேலைகள் இனிவரும் காலங்களிலே மிக வேகமாக சூடுபிடிக்க இருக்கின்றது. அதன் இந்த மக்களுக்கு அநீதி இழைப்பதை நாங்கள் ஒருபோதும் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எனவே இந்த மக்கள் நீங்கள் நம்பிக்கொள்ளுங்கள், நாங்கள் சுத்த தமிழர்கள், நாங்களும் இந்த தேசிய மக்கள் சக்தியிலே தான் இருக்கின்றோம். இது சிங்கள கட்சி, இனவாத கட்சி என்று பார்ப்பதற்கு அப்பால் எங்கள் பிரதிநிதிகள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது பிரச்சனை வருகின்ற பொழுது தட்டி கேட்பார்கள் என்ற எண்ணத்தோடு நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் பரந்தன் பகுதியிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய மக்கள் தொடர்பு காரியாலயம் ஒன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. பரந்தன் வட்டாரத்திலே தேர்தலிலே போட்டியிடுகின்ற எங்களுடைய தோழி சகோதரி பிரியதர்சினி மற்றும் தோழர் கஜந்தன் சுஜிந்தன் சஜிந்தன் இருவரும் இந்த பிரதேச சபை தேர்தலிலே வெற்றி பெற வைக்க வேண்டிய தேவையின் அடிப்பாட்டிலே நாங்கள் இன்றைய மக்கள் தொடர்பு காரியாலயத்தை திறந்திருக்கின்றோம். kilinochchi மாவட்டத்திலே எங்களுடைய பணி மிக வேகமாக நடைபெற்று வருகின்றது. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றதன் பின்னர் அடுத்த தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டு மே மாதம் ஆறாம் தேதி அந்த தேர்தல் ஆரம்பமாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், kilinochchi மாவட்டத்திலே பூநகரி, பளை, கண்டாவளை, கரைச்சி பிரதேசங்களிலே வாழுகின்ற மக்கள் பல்வேறு பிரச்சனை எதிர்நோக்கி வருகின்றார்கள். கடந்த காலங்களிலே அபிவிருத்திகள் வந்து மிக ஒழுங்கான முறையில் நடைபெறவில்லை. அதனால் மக்கள் மிகவும் கவலையுடனும் மிகவும் எதிர்பார்ப்புடன் இருந்ததன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி ஆதரவை, மக்களுடைய ஆதரவை பெற்று ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்றங்களை உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரிய சபையாக இன்று இலங்கை பூராக வியாபித்திருக்கின்றது. அதிலே குறிப்பாக யாழ்ப்பாணம் kilinochchi மாவட்டத்திலே எண்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வழங்கி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த kilinochchi யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கின்றது. அது ஒரு மக்களின் சிறந்த ஒரு தெரிவாகும். என்னென்னு சொன்னால் இன்று பல விடயங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக நாங்கள் இந்த பாதுகாட்டிலே ஒரு பெருமளவு தொகையான நிதியை ஒதுக்கி இருக்கின்றோம். அந்த நிதிக்கூடாக இந்த டிசம்பருக்குள்ளே பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று கல்வி, சுகாதாரம், மக்களுடைய வாழ்க்கை தரம், வீதி புனரமைப்பு, வாய்க்கால் புனரமைப்பு என பல்வேறுபட்ட பணிகளிலே நாங்கள் வேகமாக ஈடுபட்டு வருகின்றோம். உங்களுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலங்களிலே நாங்கள் பல்வேறு அரச ஆட்சியாளர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பலரையும் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே வருகின்ற மக்களிடம் வருகின்ற பொழுது பல வேலை திட்டங்கள் செய்யப்படாமல் வெறும் பத்திரிகைகளுக்காகவும் யூடியூப்லையும் ஏனைய சமூக வலைத்தளங்களையும் செய்திகள் வந்தால் போதும் என்ற பாட்டிலே கருத்துக்களை தெரிவித்துவிட்டு அரசியல்வாதிகள் மக்களை சந்திப்பதில்லை. நான் நினைக்கிறேன், நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் வந்ததன் பின்னர் கிட்டத்தட்ட எங்களுடைய பிரதம மந்திரி கௌரவ கரு ஹரிணி அமரசூரிய அவர்கள் கூறியது போல நித்திரைக்காக மட்டும்தான் வீட்டே போகின்றோம் என்பது அது உண்மையாக இருக்கின்ற சொன்னால் நாங்கள் அப்படித்தான் இருக்கின்றோம். வந்த நாளிலிருந்து எல்லா மக்களையும் நாங்கள் சந்தித்து வருகின்றோம், அவருடைய குறைபாடுகளை தீர்த்து வருகின்றோம். இது மக்கள் ஆட்சி, ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு நேர்மையான ஆட்சியை உருவாக்குவதற்காக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கத்திலே நாங்கள் திருடர்களை நாங்கள் பிடிக்க வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இனி வருகின்ற காலங்களிலே கைதுகள் வேகமாக நடைபெற இருக்கின்றன. கன பேர் இதிலே மாட்ட இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் வேண்டுமென்று யாரையும் கைது செய்ய விரும்புவதில்லை. மக்கள் எங்களுக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். முதலாவது இந்த நாட்டில் இருக்கிற ஊழல்களை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அதன் கட்டமாகத்தான் நாங்கள் ஊழல்வாதிகளுக்கு நாங்கள் எதிரானவர்கள். எனவே ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார், நீங்கள் அரச ஊழியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தயவுசெய்து ஊழலிலிருந்து வெளியே இருங்கள், தள்ளி இருங்கள், நடந்தவே நடந்தவாக இருக்கட்டும். ஆனால் இனி வருகின்ற காலப்பகுதியிலே மக்களுக்கு சரியான சேவை செய்ய வேண்டும் என்பதை கோரியிருக்கின்றார். அதை மீறி யாரும் செய்ய முடியாது. அது யாரா இருந்தாலும், நண்பராக இருந்தா என்ன, எங்களுடைய சகோதரராக இருந்தா என்ன, அது யாரா இருந்தா என்ன, மக்களுடைய கோரிக்கை விருப்பத்துக்கு மாறாக யார் செயல்பட்டாலும் தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழலில் தான் இந்த அரசாங்கத்தை நாங்கள் வழிநடத்தி வருகின்றோம். எனவே இந்த எங்களுடைய ஆட்சி காலத்துக்கு இன்னும் ஐம்பத்தி ஆறு மாதங்கள் இருக்கின்றன. அந்த ஐம்பத்தாறு மாதங்களிலே நாங்கள் படிப்படியாக வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த வேலைகள் இனிவரும் காலங்களிலே மிக வேகமாக சூடுபிடிக்க இருக்கின்றது. அதன் ஊடாக பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். நாங்கள் தேர்தலிலே கூறிய வாக்குறுதிகளை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம். மக்கள் பயப்பட தேவையில்லை. எங்களுக்கு தெரியும் மக்கள் எங்களிடம்தான் இருக்கிறார்கள். மக்களுடைய மக்கள் எல்லாம் விளங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் யாரை ஆட்சி கொண்டு வேண்டும் என்று. இந்த நேரத்திலே ஜனாதிபதி, பிரதம மந்திரி, அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே எங்களிடம்தான் இருக்கின்றார்கள். எனவே பிரதேச சபைகளும் நிச்சயமாக எங்களிடம்தான் வரும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம். குறிப்பாக kilinochchi மாவட்டத்தில் காணப்படுகின்ற நாலு பிரதேச மூன்று பிரதேச சபைகள், கரைச்சி, பளை, பூநகரி போன்ற பிரதேச சபைகள் எல்லாம் தேசிய மக்கள் சக்தியை கைப்பற்றும் என்று நாம் முழுமையாக நம்புகின்றோம். அதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். நல்ல தராரமான மக்கள் சேவையுள்ள அல்லது ஊழலற்ற வேட்பாளர்களை நான் நிறுத்தியிருக்கின்றோம். கடந்த காலங்களிலே இந்த கரைச்சி பிரதேச சபைகளிலே, கரைச்சி பிரதேசங்களிலே பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. நாங்கள் செல்லும் இடங்களெல்லாம் மக்கள் எங்களிடம் குற்றங்களை தெரிவிக்கின்றார்கள். kilinochchi சந்தையில கூட பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதே போன்று சந்தை வியாபாரிகள், ஏனைய வியாபாரிகள் எல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். குறிப்பாக kilinochchi மாவட்டத்திலே ஊழல்கள் அதிகமாக காணப்படுகின்றன, மோசடி காணப்படுகின்றது. அதே போன்று விவசாய விவசாய தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. குளங்களை நாங்கள் பராமரிக்க வேண்டியிருக்குது. அதே போன்று பல வாழ்வாதார முயற்சிகளை நாம் மேம்படுத்த வேண்டியிருக்கின்றது. எனவே நிச்சயமாக நாங்கள் இந்த kilinochchi மக்களுக்காக நிறைய பாடுபட பாடுபடுவோம். மக்கள் உங்களுடைய விருப்ப விருப்பு உரிய வாக்குகளை நீங்கள் அளிக்க வேண்டும் தேசிய மக்கள் சக்திக்கு. தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வாக்களித்து எங்களுக்கு ஒரு முறை சந்தர்ப்பத்தை தாருங்கள். தருவதூடாக நாங்கள் எங்களுடைய பணிகளை நீங்கள் மதிப்பீடு செய்யுங்கள். எங்களுடைய பணிகள் மிக சிறப்பாக இருக்கும். எனவே இதிலே இன்னொரு விடயம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இப்பொழுது எங்களிடம்தான் சபைகள் இருக்கின்றபடியாலே பிரதேச சபைகளையும் நாங்கள் எங்களிடம் தான் இருக்க வேண்டும். என்றால் பாராளுமன்றம் தொடக்கம் அமைச்சுக்கள் வரை எங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்களான் இருக்கிறார்கள். எனவே இதிலே ஒரு விடயத்தை நான் சொல்லலாம். ஒரு வீட்டிலே அஞ்சு பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அஞ்சு பேரிலே நாலு பேர் வந்து ஒரு ட்ரிப் கொண்டு போக விரும்பினோம், அஞ்சு பேரும் போக விரும்பினோம். ஆனால் அதில் நாலு பேர் வந்து சொல்லுகின்றார்கள் நாங்கள் நுவரெலியாக போகணும்னு சொல்கிறார்கள். கடைசி மகன் சொல்லுகின்றார், இல்லை நாங்கள் காலிக்கு போவோம்னு சொல்லி என்று. எனவே அந்த குடும்பத்தில் என்ன தீர்மானம் எடுப்பார்கள் சொன்னால் நாலு பேரும் சொல்லுகின்ற தீர்மானம் நுவரெலியாக போவோம்னு சொல்வார்கள். அதே போன்றுதான் இப்பொழுதும் இருக்கிற பிரச்சனை என்னென்றால் இந்த பிரதேச சபைகளையும் எங்களிடம் வந்தால்தான் நாங்கள் தேசிய அரசாங்கத்தில் இருந்து வருகின்ற நிதி பாய்ச்சல் மற்றும் ஏனைய விடயங்களை சபை கூட ஈஸியாக கொண்டு செல்ல முடியும். அதிலே முரண்பாடுகள் இருந்தால் எங்களுடைய எங்களுடைய ஆட்சியின் நோக்கம் நிறைவேற்ற முடியாது. இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு உரிய மக்களாட்சி. ஜனாதிபதி பல முறைகளிலே பல இடங்களிலே கதைத்து வருகின்றார். மக்கள் கோரிய விடயங்கள் யாவும் நாங்கள் முடுக்கி விட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் இல்லாத ஒழிக்க வேண்டும் என்று எங்களுடைய எங்களுடைய கொள்கையிலே கூறியிருக்கின்றோம். அதற்கான வேலை திட்டம் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு மக்களுடைய கருத்துக்கள் அறியப்பட்டு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டிய இலப்பாட்டை இருக்கின்றோம். அதே போன்று ஏனைய சகல விடயங்கள் நான் குறிப்பிட்டது போன்று அனைத்து விடயங்களும் நாங்கள் சொன்ன வழிகளை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் கொடுத்த வாக்குறுதி செய்யாவிட்டால் கடந்த ஆட்சியாளரை போன்று மக்களால் நிராகரிக்கப்படுவோம் என்று எங்களுக்கு தெரியும். அதை நன்றாக நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதன் காரணமாகத்தான் நாங்கள் சரியான வழியிலே படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இனிவரும் காலங்கள் அதிரடி காலங்களாக இருக்கும், மக்கள் எதிர்பார்ப்புகள் நடைபெறுகின்ற காலங்களாக இருக்கும். எனவே நம்பி தேசிய மக்கள் சக்தியுடன் நீங்கள் பயணிக்க வேண்டும். தற்போதைய சூழ்நிலையிலே ஒரு விஷமத்தனமான பிரச்சாரம் ஒன்று முன்னெடுக்கப்படுகின்றது. ஒரு சிங்கள கட்சி, இனவாத கட்சி என்ற ரீதியிலே கடந்த காலங்களிலே தேர்தலிலே தோற்று போனவர்கள் தாங்கள் மீண்டும் தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்று பயன்படுத்தப்படுகின்ற அந்த ஆயுதம் தான் இனவாத ஆயுதம். எங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே நாங்கள் இனவாதம் வேண்டாம், மதவாதம் வேண்டாம் என்ற கோரிக்கைக்கு அமைவாகத்தான் நாங்கள் இந்த நல்லாட்சியை நாங்கள் கைப்பற்றிக் கொண்டோம். அந்த ஆட்சியை அல்லது அந்த ஆட்சியின் நோக்கத்தை அடைய விடாது சில பேர் தடுப்பதாக எங்களுக்கு தெரிகின்றது. அதுக்கு காரணம் எதுவும் இல்லை. இவ்வளவு காலம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை மக்கள் நன்கறிவார்கள். எனவே இந்த இந்த அதிகார இந்த பிரதேச சபை தேர்தலிலோ அல்லது வருகின்ற தேர்தலிலோ வெல்வதற்காகத்தான் இப்படியான விஷமத்தனமான பிரச்சாரங்களை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள். நாங்களும் இந்த மண்ணிலே தான் பிறந்தவர்கள். இந்த kilinochchi மண்ணிலே நான் வாழ்ந்திருக்கிறேன். இந்த இந்த மண்ணில் நடைபெற்ற அனைத்து யுத்தங்கள், அனைத்து கொடுமைகள், அனைத்து சாவுகள், மரணங்கள் அனைத்திலேயும் நாங்கள் பங்கு பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், நான் பிறந்த நாளிலிருந்து இந்த நாட்டிலே மரண ஓலங்கள் நிலவியது. பல காயப்பட்டிருக்கிறார்கள், பல செத்திருக்கிறார்கள், இந்த மண்ணுக்காக பல பேர் மடிந்திருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு எங்களுடைய நோக்கம் இந்த இந்த நாட்டிலே வாழுகின்ற மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் மக்கள் தாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், தங்களுடைய காணிகளிலே தாங்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்று தான் கேட்கிறார்கள். அந்த மக்களுடைய கோரிக்கை எங்களுடைய அரசாங்கத்திலே மதிக்கப்படும். அதன் காரணமாகத்தான் ஜனாதிபதி, பிரதம மந்திரி, நாங்கள் உட்பட இந்த பிரதேசங்களை அனைத்து இடத்துக்கும் செல்கின்றோம், அனைத்து மக்களையும் சந்திக்கின்றோம். இந்த மக்களுக்கு அநீதி இழைப்பதை நாங்கள் ஒருபோதும் ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டோம். எனவே இந்த மக்கள் நீங்கள் நம்பிக்கொள்ளுங்கள், நாங்கள் சுத்த தமிழர்கள், நாங்களும் இந்த தேசிய மக்கள் சக்தியிலே தான் இருக்கின்றோம். இது சிங்கள கட்சி, இனவாத கட்சி என்று பார்ப்பதற்கு அப்பால் எங்கள் பிரதிநிதிகள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது பிரச்சனை வருகின்ற பொழுது தட்டி கேட்பார்கள் என்ற எண்ணத்தோடு நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கையின் பயணம் தொடரும். எனவே தயவுசெய்து நீங்கள் பிரதேச சபை தேர்தலில் கூட நீங்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்து ஒரு முறை அந்த ஆதரவை தாருங்கள். நாங்கள் செய்து காட்டுகின்றோம். இந்த மக்களுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன என்று சொல்லி இந்த இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இல்ல போட்டு பாடுங்க பாடுங்க சார், பாடுங்க சார்.
அம்மா ஐயோ வாங்க, அவா போடும்.
ஐயோ சார், நீங்க பாடுங்க சார்.
ஏதா இதை பிடிங்க, கிட்ட இப்படி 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 அப்படி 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 ஏற்பாளர் போடுங்க.
ரெண்டு தரணும்
தேசிய மக்கள் சக்தியின் kilinochchi மாவட்ட உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினர் rajeevan jeyachandramoorthy பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டார்.
இல்லை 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 அப்படி.